Tiruvarur மாவட்டம் திருத்துறைப்பூண்டியை அருகே கச்சனம் கிராமத்தில் உள்ள வெங்கடேஸ்வர மெட்ரிகுலேசன் பள்ளியின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் உள்ள கலையரங்கத்தில் வெளிச்சம் நிதி நிறுவன மேலாண் இயக்குநர் நாகராஜன் தலைமையில் பள்ளியின் தாளாளர் பாஸ்கர், பள்ளியின் முதல்வர் மகேஸ்வரி முன்னிலையில் நடைபெற்றது. பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள், நாடகங்கள் நடைபெற்றது. மேலும் பள்ளியில் நூறு சதவீதம் தேர்ச்சி தந்த ஆசிரியர்களுக்கு தங்க நாணயம் பரிசாக பள்ளி தாளாளர் வழங்கினார். சென்ற ஆண்டு அரசு பொதுத் தேர்வில் நானூற்றி தொண்ணூத்தோரு முதல் மதிப்பெண் எடுத்த மாணவிக்கு ரொட்டேரியன் ரவி தங்க நாணயத்தை வழங்கினார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக திருவாரூர் மாவட்ட குழந்தைகள் நலக்குழு தலைவர் ஜீவராணி, பட்டுக்கோட்டை பிருந்தாவன் சிபிஎஸ்இ மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ராஜமாணிக்கம், பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் பாலாஜி, முன்னாள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் இடிமுரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அம்மா, I love you, mummy, I நான் மன்றாடிட இடுப்புறம் விரல் மடக்கி ஷாப்பிங் போகணும், லிப் கிளாஸ் வாங்க அம்மா.
Heartbeat of it. Tamil folk bye.
Tamil மொழி காத்த தலைவரையா ஞான
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம் நாங்க.
அவங்க பேருக்கு பாராட்டுறது வேற, மனசால பாராட்டுறது வேற. இங்க மனசால பாராட்டி இருக்கிறாங்க.